Praise the Lord. உங்கள் ஜெபம் பதில் பெறுகிற ஜெபமாக மாற வேண்டுமா? நிறைய ஜெபத்திற்கு பதில் இன்னும் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவின் மூலமாக எப்படி எஃபெக்டிவா பிரேயர் பண்ணி நாம் பதிலை பெற்றுக் கொள்ளலாம் என்று ஒரு மூன்று காரியங்களோடு நான் வந்திருக்கிறேன். முதலாவது, எப்படி ஜெபிக்க வேண்டும் என்றால் சுத்த இருதயத்தோடு ஜெபிக்க வேண்டும். சுத்த இருதயம் என்றால் களங்கமில்லாத இருதயத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். பரிசுத்த இருதயத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். தூய்மையான இருதயத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். எப்பொழுது என்னுடைய இருதயம் சுத்தம் இல்லாமல் போகும் என்றால், என்னுடைய இருதயத்திலே பிரச்சனை இருக்கும் பொழுது, உதாரணமாக சொல்ல போனால், ஆஹ், கணவன் மனைவியாக நீங்க இருந்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கிற பிரச்சனை நிமித்தமாக பிரிவு இருந்தால், தாழ்மை இல்லாமல் இருந்தால், புரிந்து கொள்ளுதல் இல்லாமல் இருந்தா என்னுடைய இருதயம் சுத்த இருதயமாக இருக்காது. அப்ப சுத்த இருதயம் இல்லாமல் நான் ஜெபிக்க சென்றால் அந்த ஜெபம் பதில் பெற்று தருகிற ஜெபமாக இருக்காது. ரெண்டாவது, என்னுடைய நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய உ-, உறவினர்களை நான் ஒரு விதத்துல ஹர்ட் பண்ணியிருந்தா, இல்ல அவங்கள வந்து ஆஹ் திட்டி இருந்தாலோ, அவர்களிடத்துல சண்டையிட்டு இருந்தாலோ, நான் அவர்களிடத்துல மன்னிப்பு கேட்காமல் இன்னும் அந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கும் என்றால் நிச்சயமாக என்னுடைய இருதயம் சுத்த இருதயமாக இருக்காது. மூன்றாவதாக, எப்பொழுது என்னுடைய இருதயம் சுத்தமில்லாமல் இருக்கும் என்றால், என் இருதயத்திலே பாவம் இன்னும் இருக்கும் என்றால், பாவத்தை நான் அறிக்கையிடாமல் இன்னும் நான் ஜெபித்து கொண்டே இருந்தால் அந்த ஜெபம் சுத்த இருதயத்தோடு ஜெபிக்கப்பட்ட ஜெபமாக இருக்காது. அப்போ என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்காது. நான்காவதாக, என் செய்-, எனக்கு பிறர் செய்த தவறுகளை நான் மன்னியாமல் இருப்பேன் என்றால், கசப்புள்ள இருதயத்தோடே நான் இருப்பேன் என்றால் என்னுடைய ஜெபம் நிச்சயமாக கேட்கப்படாது. ஏனென்றால் என் இருதயத்திலே சுத்தம் இல்லை, தூய்மை இல்லை, பரிசுத்தம் இல்லாமல் போய்விடும். ஐந்தாவதாக, நான் ஒரு தவறான நோக்கத்தோடு ஜெபிப்பேன் என்றால், சுயநல நோக்கத்தோடு ஜெபிப்பேன் என்றால் என்னுடைய இருதயம் சுத்தம் இல்லாமல் இருக்கிறது என்று பொருளாகும். அப்பொழுது என்னுடைய ஜெபம் கேட்கப்படாது. முதலாவது நான் செய்ய வேண்டியது சுத்த இருதயத்தோட தேவனிடத்திலே ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும். இரண்டாவது, எப்பொழுது என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் என்றால், சோர்ந்து போகாமல் நான் ஜெபிக்கும் பொழுது என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும். சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும். அதாவது விட்டு கொடுக்காமல் ஜெபிக்க வேண்டும். ஒரு ஜெபத்தை ஒரு நாள் பண்றேன், ரெண்டு நாள் பண்றேன்னு வச்சுக்கோமே, அதுக்கடுத்து அந்த ஜெபத்தை நான் பண்ணாமையே இருந்தேன்னா, அந்த காரியத்துக்காக நான் ஜெபிக்காமே இருந்தேன்னா, நான் எப்படி பதிலை பெற முடியும்? அதனால ஒரு காரியத்தை நாம் அதிகப்படியாக நாம் வந்து தேவனிடத்துல கேட்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பாருங்க, மத்தேயு ஏழு ஏழுல நாம வாசிக்கிறோம், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். பரலோக கதவை நாம் திறக்கும் வரை தட்டி கொண்டே இருக்க வேண்டும். பதில் பெறும் வரை நாம் ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சோர்ந்து போகாமல் ஜெபிக்கிறதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு ஒரு உவமையை சொல்லுகிறார். லூக்கா பதினெட்டாவது அதிகாரத்துல ஒரு விதவையும் ஒரு அநீதியுள்ள நியாயாதிபதியும் இருக்கிறார்கள். அந்த விதவை தனக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று அந்த அநீதியுள்ள நியாயாதிபதியிடம் அடிக்கடி சென்று அவருடைய நியாயத்தை கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். அநீதியுள்ள அந்த நியாயாதிபதியே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த விதவைக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிற போது நீதியுள்ள நியாயாதிபதியாகிய நம்முடைய ஆண்டவர் நாம் தொடர்ந்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தருகிறவராக இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க. சோர்ந்து போகாமல் தொடர்ந்து நாம் ஜெபித்து கொண்டிருக்கும் போது நிச்சயமாக நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். மூன்றாவதாக, நாம் ஜெபிக்கிற காரியத்திலே கவனமாய் இருக்க வேண்டும், தெளிவாய் ஜெபிக்க வேண்டும். கருத்தாய் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும். நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக மார்க் பத்தாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஒரு குருடன் ஆண்டவரை பார்த்து கத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அவன் வந்து தாவீதின் குமாரனே இயேசுவே எனக்கு இரங்கும் இரங்கும் சொல்லிக் கொண்டு இருக்கிறார். ஆனா ஆண்டவர் அவனிடத்துல போய் கேட்கிறாரு, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று. இன்றைக்கு என்ன தேவையோ அதை நாம் தெளிவாக சொல்ல வேண்டும். அப்படி அந்த தேவையை நாம் சொல்லும் பொழுது கர்த்தர் அந்த தேவைகளுக்கு பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். நாம் இருபதுல வாசிக்கிறோம், நாம் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்கிறதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அப்போ நாம் விசுவாசித்து நாம் ஜெபிக்க வேண்டும். முதலாவது சுத்த இருதயத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது சோர்ந்து போகாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். மூன்றாவது கருத்தாய் நாம் ஜெபிக்க வேண்டும். இப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய ஜெபங்கள் அனைத்தும் பதில் பெறுகிற ஜெபமாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you.